ஹாய்ங்க, welcome to cook and cultivate channel. என் சேனலுக்கு எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதே போல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கும் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாருமே என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க எல்லாருக்குமே என்னுடைய நன்றி. இப்போது வெயில் காலம் ஆரம்பித்தாச்சு. இந்த வெய்ய காலத்தில் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வடாலாம் நம்ம போட்டு வச்சுக்க முடியுமோ அந்த அளவு நம்ம வடாம் போட்டு வச்சுக்கணும். எப்போ நம்ம வருஷத்துக்கு ஃபுல்லாக நம்ம இந்த யூஸ் பண்ணிக்கிறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ நான் இன்றைக்கி வந்து உங்களுக்கு தளிவடாம் எப்படி பண்ணுறதுன்னு நான் காட்ட போகிறேன். இந்த தளிவடாம் பார்த்தீங்கன்னா வெறும் ரேஷன் அரிசி யூஸ் பண்ணி மட்டும்தான் செஞ்சேன். வெறும் அரிசி மட்டும்தான். இந்த தளிவடாம் எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்ப்போம். இப்போது ஃபஸ்ட்டு நான் நாலு டம்ளர் ரேஷன் அரிசி எடுத்திருக்கேன். நான் ரேஷன் அரிசி தான் யூஸ் பண்ணேன். நீங்கள் வேணும்னா நல்ல அரிசியும் யூஸ் பண்ணிக்கலாம், சாப்பாட்டு அரிசியும். நான் ரேஷன் அரிசி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நாலு டம்ளர் அரிசியை யூஸ் பண்ணி நல்லா அலம்பிட்டேன். இப்போ இந்த அரிசிக்கு ஏற்ற மாதிரி காரத்துக்கு பச்சை மிளகாய் இருபத்தஞ்சி பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். அவங்களுக்கு தேவையான உப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போது அரிசியை நல்லா ஊற வச்சிடணும். நல்லா ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் கூட நல்லா ஊறட்டும். ஊறின பிறகு நம்ம அரைக்க போகிறோம். இதுதான் தளிவடம் இடுற தட்டு. இந்த தட்டு பார்த்தீங்கன்னா மொத்தம் எட்டு தட்டு இருக்கும். நம்ம வந்து எப்போ வேணுமோ, அதாவது இந்த தட்டை நம்ம யூஸ் பண்ணி இடியாப்பமும் யூஸ் பண்ணிக்கலாம், அதே போல் தளிவடாமும் யூஸ் பண்ணிக்கலாம். என்ன ஒன்று, எண்ணெயை தடவிடணும். அந்த தட்டு மேலே எண்ணெய் தடவணும். இப்போது இதில் எட்டு தட்டு இருக்குது. முதல்ல நாலு தட்டை நம்ம எண்ணெய் தடவி நம்ம யூஸ் பண்ணோம்னா அது வேகிறதுக்குள்ளே இன்னும் நாலு தட்டில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி வேக வேகமாக செய்யலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துப்போம். இந்த மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு அந்த பச்சை மிளகாயை போட்டுடுறேன். நான் இருபத்தஞ்சி பச்சை மிளகாயும் உப்பும் போட்டுடுறேன். இப்போ அரிசி ஊறிடுச்சு இல்லைங்களா, அந்த அரிசியை போட்டு நல்லா மைய நம்ம அரைக்கணுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நைஸாக நம்ம அரைக்க முடியுமோ அந்த அளவு நைஸாக அரைச்சிடணும். இந்த மூணு பொருளையும் நல்லா நைஸாக அரைச்சிடணுங்க. பாருங்கள், மை மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிடணும். அரைச்சிட்டு இப்போ நம்ம இந்த மாவை ஒரு கிண்ணியில் நம்ம ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ தளிவடம் இடுறதுக்கு மாவு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. என்னுடைய கரண்டியை பார்த்தீங்கன்னா நான் தளிவடம் இடுறதுக்கு சின்ன கரண்டியாக தான் நான் எடுத்திருக்கிறேன். இந்த கரண்டியோட சைஸை பார்த்தீங்கன்னாலே அதோட குழி வந்து சின்னதாக தான் இருக்கும். அந்த சின்ன கரண்டியில் யூஸ் பண்ணி தான் நம்ம தளிவடம் இட போகிறோம். இந்த அளவு நீர்க்க இருக்கணும் மாவு. ரொம்பவும் நீர்க்க இருக்கக்கூடாது, ரொம்பவும் கெட்டியமாக இருக்கக்கூடாது. ஓரளவு நீர்க்க இருக்கணும் மாவு. இப்போது இந்த மாவில் சீரகம் போடுறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஓமம் கூட போட்டுக்கலாம். நான் சீரகம் தான் போடுறேன். சீரகத்தை போட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. சீரகம் அங்கங்கே கெட்டியாக நிற்க வேண்டாம், நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ நல்லா கலந்தாச்சு.
இப்போ தளிவடான் தட்டு எடுத்து ஒரு ட்ராப் தான் எண்ணெய் விடுறேன் நான். ஒரு ட்ராப் எண்ணெய் விட்டுட்டு அந்த எண்ணெயை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறேன் நான். இது போல் என்கிட்ட இருக்கிற நாலு தட்டுலேயும், அதாவது இப்போ எட்டு தட்டு இருக்குது, இப்போ சத்திக்கு நாலு தான் நான் இட போகிறேன். இது வெந்த பிறகு தான் மறுபடியும் இன்னொரு ஒரு நாலு. அதனால ஃபஸ்ட்டு நாலு தட்டில் நான் எண்ணெயை தடவி ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போது தட்டு ரெடி ஆகிட்ட பிறகு நம்ம மாவு ஒரு ஒரு வாட்டி நம்ம இடுற பொழுது கலக்கி கலக்கி தான் மாவை எடுக்கணும். ரவா தோசைக்கு எப்படி கலக்கி கலக்கி வாக்குறோமோ அது போல் இந்த மாவை கலக்கி கலக்கி தான் நம்ம எடுக்கணும். நல்லா எவ்வளோ ஸ்ப்ரெட் பண்ண முடியுமோ, துளி தான் எடுத்தேன் மாவு பாருங்கள், அதுலேயே நிற்கிது. அதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடணும். இது போல் நான் நாலுத்தையும் நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ இந்த நாலுத்தையும் அப்படியே நான் இட்லி பானையில் வேக வைக்க போகிறேன். இது வேகிறதுக்கு அஞ்சு நிமிஷம் தாங்க ஆகும். அஞ்சு நிமிஷமே அதிகம், ரெண்டு நிமிஷம் எடுத்துக்கிறது அதிகம். டக்கு டக்கு டக்குன்னு ஒரு ஈடு வேகிறதுக்குள்ள இன்னொரு ஈடு நம்ம வாத்து ரெடி பண்ணி டக்கு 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 டக்குன்னு நம்ம இதை நம்ம ரெடி பண்ணிடலாம் இந்த தளிவடான. இப்போது இது வேகிறதுக்குள்ளே நான் வீட்டுக்குள்ளேயே எங்கள் வீட்டிலேருந்து வேட்டியை நல்லா எடுத்து நல்லா வீட்டு உள்ளேயே ஹாலில் தான் ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுருக்கேன். இது நிழல்லையே தான் காயணும். இப்போ நல்லா வெந்துடுச்சு. இப்போது இந்த கார்னரில் இருக்கிறத மட்டும் கத்தியால் நல்லா எடுத்து விட்டுக்கிறேன். அப்போ தான் நம்மளால் ஈஸியாக எடுக்க முடியுன்றதுனால கார்னரை மட்டும் நல்லா எடுத்து விட்டுட்டு அப்படியே எடுக்கிறேன் பாருங்கள். அது எவ்வளோ அழகாக வெந்திருக்குன்றது எவ்வளோ அழகாக ரவுண்டாக அப்படியே வந்துருச்சு பாருங்கள். இப்போ நமக்கு தளிவடா ரெடி ஆயிடுச்சு. நல்லா இப்போது அழகாக ரவுண்டாக வந்ததை நம்ம வீட்டு உள்ளேயே உணர்த்தி வச்சுருக்கோம் பாருங்கள் துணி. அந்த துணியில் அப்படியே நம்ம வீட்டு உள்ளேயே காய வைக்கிறோம். இது போல் எல்லா மாவையும் நம்ம இப்போ இட்டுடலாம். நம்ம இப்போ எல்லா மாவும் இட்டுட்டேன் நான். எழுபத்தி மூணு தளிவடம் எனக்கு கிடச்சிச்சு. வெறும் நாலு டம்ளர் அரிசியில் எழுபத்தி மூணு தளிவடம் எனக்கு கிடச்சிச்சு. இதை நீங்கள் சின்ன சின்னதாக இட்டிங்கன்னா இன்னும் கூட உங்களுக்கு நிறையா கிடைக்கும். நான் பெருசு பெருசாக இடவே எனக்கு எழுபத்தி மூணு தான் கிடச்சிச்சு. சின்ன சின்னதாக உங்களால் எவ்வளோக்கு எவ்வளோ கரண்டியோட சைஸை சின்னது பண்ணிங்கன்னா அப்போது அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு வந்து நிறைய கிடைக்கும். இப்போது இது நல்லா வீட்லேயே சாயந்தரம் வரைக்கும் காயட்டும். சாயந்தரம் ஒரு அஞ்சு மணிக்கு மேலே வெயில் இறங்குறச்சே இதை வந்து மாடியில் எடுத்துகிட்டு போய் நீங்கள் காய வச்சிங்கன்னா அந்த வெயில் போதுங்க. அப்போது காய்ஞ்ச பிறகு எடுத்தீங்கன்னா நல்லா சுக்கா உடையும். இதை நம்ம பொரிச்சு பார்ப்போம். இப்போது எவ்வளோ சூப்பராக பொரிஞ்சிருக்கு பாருங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இன்னும் மேற்கொண்டு வீடியோஸ் வடா வீடியோஸ் வரும் பாருங்கள். Thank you.